எல்லாருக்கும் வணக்கம். நான் நடிகர் திருப்பாச்சி பெஞ்சமின். இன்னைக்கு நம்ம சேலத்துக்கு எங்க கோயம்புத்தூர் ராபின் அண்ணன், அதாவது இயேசுவின் சமாதானம் இந்த ட்ரஸ்டோட தலைவர் எங்க அண்ணன் கோயம்புத்தூரை சேர்ந்த ராபின் அண்ணன் அவங்க அதான் இங்க கல்யாணத்துக்கு வந்தாங்க. அவர் எந்த இடத்துக்கு போனாலும் ஊழியம் பண்ணாம போக மாட்டார். கல்யாணத்துக்கு வந்த இடத்துல இந்த மாதிரி ஏழை மக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இந்த பஞ்சதாங்கி ஏரியில் உள்ள மக்கள். அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் கூட பிறக்காத அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க. அவங்க எப்பயுமே எப்போ போனாலும் அவங்களுடைய மரியாதை, அவங்களுடைய இது ரொம்ப எனக்கு பிடிக்கும். உண்மையிலே அந்த பஞ்சதாங்கி ஏரி நண்பர்களுக்கு அவங்களுக்கு இப்ப நம்ம
அவன் சாப்பாடு ரொம்ப சந்தோஷம் அவங்களை பார்த்தது. என்ன?
எங்களுக்கு இவர் ரொம்ப பிடிச்சது.
ஆமா.
ஏன்னா எங்களுக்கு அப்பப்ப பசிய தீர்த்து விடுறாரு. எங்களை ரொம்ப ஹெல்ப் பண்றாரு.
அவர் ஆமா.
அவருக்கு ரொம்ப பெருமை.
ஆமா, பண்றது யாருன்னா ஆண்டவர் இயேசு. நாங்கெல்லாம் கருவிதான், சரியா?
சரிங்க.
செய்யறது இயேசு. இப்போ உள்ள சாப்பாடு நாங்க எங்க மூலமா கொடுக்காரு. அவரை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா வாழ்நாள் கொடுப்பாரு. சரிங்களா? வா பெஞ்சமின், சொல்லலாமா?